ஹலோ ஆல், யாரெல்லாம் வந்து இவ்வளோ நாளாக லைவ் பார்க்கலையோ இன்றைக்கி லைவ் கண்டிப்பாக பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயம் நடக்க போகுது. அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கவின் வராங்க வீட்டுக்கு. ஸோ கவின் மட்டும் இல்லை, கூட இன்னொருத்தர் கூட வராங்க. யாருன்னா எல்லாருடைய ஃபேவரட்டான நம்ம சாண்டி மாஸ்டர். ஆமாம் மக்களே, ஸோ Sandy அண்ட் Kavin ரெண்டு பேர் வந்து இன்றைக்கி வீட்டுக்குள்ளே போக போகிறாங்க. ஸோ எதுக்குன்னா ஒரு பெரிய ஒரு சம்பவம் வந்து நடக்க போகுது. உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும் என்ன சம்பவம்னு. என்னன்னா நம்ம இவ்வளோ நாளாக எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோமோ, என்ன நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அதாவது ஃபினாலே ஸ்டேஜில் யாருக்கு கப் அடிக்கக்கூடாது, யார் வந்து கப்பை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாம் இவ்வளோ நாளாக போராடிட்டு இருந்தோமோ அந்த முகத்திரை வந்து இன்னைக்கு கிழிய போகுது. ஆமாம் மக்களே, இது வந்து லிட்ரலி பார்வதிக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான். யார் அடித்தாலும் இவன் அடிக்கக்கூடாது கப்பு, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு எவிக்ஷன் நடக்க போகுது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. அதுக்கு தான் வந்து Sandy அண்ட் Kavin வராங்க. எவிக்ஷன் யாருன்னு தெரியுமா? சொல்லுங்க, யாரு? ஆமா மக்களே, ஸோ நம்ம சபரி வந்து இன்னைக்கு தூக்க போறாங்க. தூக்குங்கடா அந்த தங்கத்தை, அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ சபரி வந்து இன்னைக்கு 100% கன்ஃபார்ம் எவிக்ஷன் லிஸ்ட்ல இருக்காங்க. ஸோ ஃபினாலிக்கு முன்னாடி ஒரு ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் நடக்க போது இப்போ டாப் 3 தான் வந்து ஃபினாலிக்கு போக போகிறாங்க. இவ்வளோ பண்ணிட்டு இவனுக்கே வந்து ரெட் கார்டு கொடுக்கலன்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ நாள் புலம்பிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆன்சர் தான் வந்து கிடைக்கும் போது உனக்கு ரெட் கார்டெலாம் இல்லை, அதுக்கு மேலே தான் நடக்க போது. அந்த ஃபினாலே ஸ்டேஜே வந்து நீ பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு வந்து சபரி வந்து தூக்க போகிறாங்க. ஸோ நடத்துங்க, ஏன்னா இது வந்து டிசர்விங் தான், டிசர்விங்கான எவிக்ஷன் தான் நான் சொல்லுவேன். இது போது எங்களுக்கு அந்த மாதிரி தான் இருந்தது. யாரெல்லாம் வந்து பார்வதிக்கு ஆப்போசிட் இருந்தாங்களோ அவங்கள சொல்லி அடித்த மாதிரி வந்து இப்போ தூக்கியிருக்காங்க. இந்த வாரம் மிட்வீக் எவிக்ஷன் இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். வெனஸ்டே ஆயிடுச்சு, தேர்ஸ்டே ஆயிடுச்சு, என்னடா இது, சரி போங்க அப்போ இனிமேல் டாப் 4 அப்படியே டேரெக்டாக போயிடுவாங்க அப்படின்னு நினச்சோம். அப்படிலாம் கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் டீமே வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க மக்களே. ஸோ இன்றைக்கி லைவ் வந்து செம்ம வர்த்தான ஒரு லைவாக தான் இருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா சாண்டி வராங்க, கவின் வராங்க, அவங்க கூடயே சேர்ந்து சபரியும் வந்து கூட்டிகிட்டு போக போகிறாங்க. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும், நம்ம டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணிட்டோம், அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ சபரி வந்து எப்படியெல்லாம் வந்து பேசியிருப்போம், பார்வை வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு வயலன்ஸ் பண்ணி அதுக்கப்புறமேட்டு எவ்வளோ வீடியோ கிளிப்ஸ்லாம் போயிட்டு இருந்தது, நான் வேணும் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு. சபரியை வந்து கேட்கறதுக்கோ இல்லை வார்னிங் கொடுக்கறதுக்கோ அந்த வீட்டில் ஒருத்தர் கூட இல்லை. அந்த அளவுக்கு வந்து சபரி அங்கே ரொம்ப ஃப்ரீடமாக சுற்றிட்டு இருந்த, ஏதோ பெரிய விஷயம் பண்ணி கிழிச்சிட்டான் அந்த மாதிரி. பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுக்கும்போது யாரெல்லாம் என்னெல்லாம் சொன்னாங்க பாருங்க. ஏன்னா அவளுக்கு வந்து மூஞ்சில ஒரு குற்ற உணர்ச்சியே இல்லை. அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க, சிரிச்சிட்டு இருந்தாங்க, நம்ம இப்படி பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சி வேணும்ல, அதெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு பார்வக்கு சொன்னாங்களே. அப்போ சபரி என்ன பண்ணிட்டு இருந்தா இவ்வளோ நாளா? இவ்வளோ நாள் ஆயிடுச்சு அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரியெல்லாம் அடி இதெல்லாம் கொடுத்து எப்படிலாம் வந்து கேவலப்படுத்தணுமோ, எத்தனை தடவை விளையாட்டாக வந்து தள்ளி விடுவான். ஒரு தடவை பீம் பேக் எடுத்துட்டு தூக்கி போட்டான் பார்வதி மூஞ்சியில், அது எவ்வளோ ஹெவியானது, அதெல்லாம் வந்து யாரும் கேட்க மாட்டாங்க. இன்னொரு தடவை என்னாச்சு, அப்படியே வந்து எட்டி உதச்சிட்டு அவள் போய் அப்படியே கீழே விழுந்துட்டா. இன்னொரு தடவை அது சீரியஸாக வந்து நான் தெரிஞ்சு பண்ணனா தெரியாம பண்ணா தெரில, நான் டாஸ்கில் பண்ணேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எத்தனை தடவை அந்த பொண்ணுக்கிட்ட மேன் ஹேண்டில் பண்ணியிருக்கான். அதெல்லாம் வந்து யாருமே வந்து ஒரு கேள்வி கூட கேட்கலப்பா. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து நல்லவங்க தானே. ஸோ எல்லாமே வந்து விளையாட்டு டாஸ்க்கு அந்த மாதிரி தான் வந்து பேசுவாங்க.
பேசுங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போ ரிசல்ட் கிடச்சிச்சு பார்த்தீங்களா? ஸோ ஃபைனலி நம்ம சபரி வந்து எவிக்ட் ஆக போகிறாங்க.